அன்பு நண்பர்களே, நான் உங்கள் வழக்கறிஞர் ஏ ரமேஷ் மணிகண்டன். அதாவது சட்டம் என்ன சொல்லுகிறது அப்படின்ற பதிப்பில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, நிறைய அரசியல் கட்சிகள் இருக்கிறது நம்ம இந்தியா நாட்டில். அந்த அரசியல் கட்சிகளில் நிறைய போஸ்டிங் போடுறாங்க, உறுப்பினர் சேர்க்குறாங்க, உறுப்பினர்களை நீக்குகிறார்கள். இந்த மாதிரி பல விஷயங்கள் நடக்கிறது. நிறைய தம்பிகள் என்கிட்ட சில டவுட்ஸ் எல்லாம் கேட்டாங்க. அதாவது திடீர்னு பதவி போடுறாங்க, திடீர்னு பதவி விட்டு எடுக்கிறாங்க, அப்புறம் வந்து உறுப்பினர் கார்டு போடுறது, செயல்பாடுகள், அதே மாதிரி ஒரு புரோட்டோகால்னு வச்சுக்கிட்டு நம்ம வந்து வட்ட செயலாளரை பார்த்துட்டு தான் பகுதி செயலாளர்கிட்ட வரணும், அப்புறம் மாவட்ட செயலாளர்கிட்ட வரணும், அப்புறம் தலைவர்கிட்ட வரணும், இந்த மாதிரிலாம் வந்து புரோட்டோகால்னு கதை சொல்கிறாங்க. இதெல்லாம் என்ன சார் செய்யறது, இதெல்லாம் சட்டப்படி அவங்க செய்வது சொல்வதெல்லாம் வந்து சரியா அப்படின்னு நிறைய தம்பிகள் என்கிட்ட கேட்டிருந்தாங்க, நிறைய நண்பர்களும் கேட்டிருந்தார்கள், அப்புறம் சமூக ஆர்வலர்களும் பல பேர் கேட்டிருந்தாங்க. அதுக்கு தான் வந்து இந்த வீடியோ. வீடியோ கொஞ்சம் பெருசாக இருந்தாலும் சுவாரஸ்யமாக இருக்கும், கேளுங்க, ஒன்றும் தவறு இல்லை. அதாவது நம்மளுடைய சட்டத்தின் பிரகாரம் ஒரு யூனியனோ அல்லது கட்சியோ எதுவாக இருந்தாலும் அது வந்து ஒரு தனி சட்ட நபர் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, ஏடிஎம்கேல வந்து ஒரு எடப்பாடி அவர் தான் வந்து எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்கள் தான் வந்து கட்சி அப்படின்னு. அப்படி அல்ல. அதே மாதிரி முதலமைச்சராக இருக்கின்ற திமுகவின் தலைவராக இருக்கின்ற திரு ஸ்டாலின் அவர்கள் தான் அவருடைய கட்சி அப்படின்னா கிடையாது. கட்சி என்பது வேறு, அதோடைய தலைவர்கள் என்பவர்கள் வேற. அதாவது ஒரு கட்சி என்பது ஒரு தனி சட்ட நபர்னு நாங்கள் சொல்லுவோம். சட்டத்தில் சட் தனி சட்ட நபர்னுவோம். கட்சியை பொறுத்த வரைக்கும், யூனியனை பொறுத்த வரைக்கும் கல்யாணம் பண்ணிக்க முடியாது, குழந்தை பெற்றுக்க முடியாது, இது ரெண்டு தான் சொ செய்ய முடியாதுன்னு சிரிச்சிக்கினே நாங்கள் சொல்லுவோம், விளையாட்டாக சொல்லுவோம். ஆனால் அதுதான் உண்மை. ஏன் அப்படின்னா, அதை தவிர ஒரு மனிதன் செய்யக்கூடிய எல்லா வேலையும் செய்யும். வழக்கு தொடுக்கலாம், சொத்து வாங்கலாம், சொத்தை அடமானம் வைக்கலாம், அப்புறம் வந்து நஷ்டஈடு கேஸ் போடலாம், எல்லா விஷயங்களையும் ஒரு கட்சி செய்ய முடியும். அதே போல் தம்பிகளுக்கு சில டவுட்ஸ் என்னென்னா, உறுப்பினராக சேர்த்துட்டாங்க, எங்களை வந்து உறுப்பினர் விட்டு எடுத்துருவேன்னு பயமுறுத்துறாங்க, அதெல்லாம் முடியவே முடியாது. நம்ம இந்திய அரசு அரசியலமைப்பு சட்டத்தை பொறுத்த வரைக்கும் அதுவும் அடிப்படையான உரிமையே வந்து நேச்சுரல் ஜஸ்டிஸ்னு சொல்லுவோம். அதாவது உன்னுடைய உன் மேலே யார் எதை குற்றச்சாட்டு சொன்னாலும் முதல்ல உனக்கு நோட்டீஸ் கொடுக்கணும். நோட்டீஸ் கொடுத்து உன்னுடைய குற்றச்சாட்டு உண்மை என்கின்ற பட்சத்தில் தான் அவர்கள் வந்து நீக்குவதோ மற்ற விஷயங்களோ செய்ய முடியும். அப்படி செய்தாலும் அந்த ஆர்டரை வந்து நீங்கள் போய் கோர்ட்டில் சேலஞ்சு பண்ணலாம். இப்போ ஒரு எக்ஸாம்பிள், ஒருத்தர் வந்து ஒரு கட்சியில் உறுப்பினராக சேர்ந்துடுறாரு, ஏதோ ஒரு கட்சியில் சேர்ந்துடுறாரு. சேர்ந்த பிறகு அந்த கட்சியோட, இவருக்கு போஸ்டிங்லாம் கிடையாது, அந்த கட்சியோட தலைவர் ஏதோ ஒரு விஷயத்த சொல்லணும்னு நினைக்கிறார், ஆனால் சொல்கிறதுக்கு தடுக்கிறாங்க கீழே. அப்படின்னா தாராளமாக இவரே ஸ்ட்ரெயிட்டாகவே அந்த தலைவருக்கு ஒரு இன்டிமேஷன் லெட்ரு அனுப்பலாம். அனுப்பி, சார் இது மாதிரி இருக்குது, இந்த மாதிரி வேணும், இந்த மாதிரி செயல் பண்ணணும், இந்த மாதிரி சட்டத்தின் பிரகாரம் நம்ம பைலா பிரகாரம் செய்யணும்னு நம்ம த அந்த சம்மந்தப்பட்ட தலைவருக்கோ செயலாளருக்கோ யாருக்கு அங்கீகாரம் கொடுக்கப்பட்டதோ அந்த பைலாவில் அது பிரகாரம் அவங்களுக்கு லெட்ரு அனுப்பலாம். சரி, லெட்ரு அனுப்பி அவங்க ஆக்ஷன் எடுக்கலை அப்படின்னா என்ன பண்ணலாம்? தாராளமாக சிவில் கோர்ட்டில் போய் தாக்கல் செய்யலாம் கேஸை. இவர் என்ன பரிகாரம் கேட்கிறாரோ அந்த பரிகாரத்தை அந்த கட்சியின் தலைவரோ அல்லது செயலாளரோ யாரோ அவங்க வந்து செய்யலைன்னும் போது செய்யலாம். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு கட்சியில் ஒரு தம்பிக்கு வந்து பகுதி செயலாளர் ஒரு பத்திரிகை அடிச்சு கொடுக்குறேன்னு சொல்கிறார், கல்யாண பத்திரிகை. அவரோட கட்சியில் அவர் என்ன ஒரு புரோட்டோக்கால் வச்சுக்கிறாங்கன்னா, கட்சியில் போஸ்டர் அடிக்கிறதா இருந்தாலும் சரி, அல்லது திருமண பத்திரிகை அடிக்கிறதா இருந்தாலும், கட்சி பத்திரிகை அடிக்கிறதா இருந்தாலும் சரி, வேறு எதுவாக இருந்தாலும் அவர் தான் அச்சு கொடுக்கணும் அப்படின்னு அவர் ஒரு ஆஃபீஸை வச்சுக்கிட்டு, பகுதி செயலாளர் ஒரு ஆஃபீஸை வச்சுக்கிட்டு அவங்களுக்கெல்லாம் அச்சு கொடுக்கணும்னு அவர் ஒரு புரோட்டோக்கால் வச்சுக்கிறார். இது சட்டப்படி சரியானா சட்டப்படி விரோதம் ஒன்று. ரெண்டாவது விஷயம், இப்போ அப்படி செய்ய இருக்கின்ற ஒரு பகுதி செயலாளர் அந்த பத்திரிகையை உரிய நேரத்தில் அடிச்சு கொடுக்கல. எது? கட்சி பத்திரிகை. நல்லா புரிஞ்சுக்கணும், கட்சி பத்திரிகை அடிச்சு கொடுக்கல, பணத்தையும் திருப்பி கொடுக்கல. இப்போ அந்த சம்பந்தப்பட்ட அந்த பாதிக்கப்பட்டவர் தலைமைக்கு இன்டிமேட் பண்ணலாமான்னா எஸ் பண்ணலாம். ஏன்னா அந்த பகுதி செயலாளர் செய்தது அந்த கட்சியின் விதிகளுக்கு பிரகாரம் பார்த்தீங்கன்னா முரணானது. ஏன்னா கட்சிக்குன்னு சில கொள்கைகள் பைலாஸ் இருக்கும், அந்த வேலையை தான் செய்யணும். கட்சிகளுடைய போஸ்டரு இதுவெல்லாம் என்கிட்ட கான்ட்ராக்டு கொடு, நான் வந்து அடிச்சு கொடுக்குறேன்னு ஒருத்தர் சொல்ல முடியுமா பகுதி செயலாளர்னா? சட்டப்படி சொல்ல முடியாது. ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் இதை சொல்கிறேன். அப்போது அந்த சம்பந்தப்பட்டவர் தலைவர்களுக்கும் நோட்டீஸ் அனுப்பலாம், அண்டு செயலாளருக்கும் நோட்டீஸ் அனுப்பலாம், சம்மந்தப்பட்டவங்க யார் யார் அதில் சம்மந்தப்பட்டிருக்காங்களோ நோட்டீஸ் அனுப்பி அதுக்கான பரிகாரத்தை தேட முடியுமா என்றால் எஸ் முடியும். அதே போல் நீங்கள் வந்து ஒரு பதவியை போடுறாங்கன்னு வச்சுங்களேன், அதுக்குன்னு சில நார்ம்ஸ் வச்சுருப்பாங்க. ஏன்னா எதையுமே கண்ண மூடின்னு எடுத்துகிட்டு போய் கொடுக்க முடியாது. ஒன்றும் இல்லை, இப்போ நம்ம தவெக கட்சியில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய அருமை நண்பர் நமக்கு மூத்தவர் செங்கோட்டையன் அவர்கள், அவரை வந்து கட்சியில் சேர்த்து ஒரு பொறுப்பை கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பொறுப்பை கொடுப்பதற்கு ஒரு நாம்ஸ் இருக்கும். அதாவது அந்த பொதுக்குழுவோ அல்லது நிர்வாக குழுவோ கூடி ஒரு முடிவெடுத்து ஒரு லெட்டர் ரெடி பண்ணி, இந்த மாதிரி இந்த கட்சியிலேருந்து ஒருத்தர் வராரு, அவர் இந்த மாதிரியான செயல்பாடுகள்லாம் செஞ்சுருக்கவர், அவர் நம்ம கட்சிக்கு வரும்போது அது நிறைய நன்மையை பயக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபார்மேட்டில் அப்படி தான் கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு லெட்ரு. நீங்கள் பார்த்தீங்கன்னா கூட விசாரித்து பார்த்தீங்கன்னா தெரியும். அப்போ அந்த ஃபார்மேட்டு பிரகாரம் பண்ணி அப்புறம் தான் வந்து ஒரு போஸ்டிங்கை கொடுக்க முடியும். அதே போல் ஒரு போஸ்டிங்கில் எடுக்கணும்னாலும் அதே ஃபார்மேட் தான். இவர் இந்த குற்றச்சாட்டுக்கு ஆளாகி இருக்கிறார், இவர் இந்த குற்றச்சாட்டை செய்கிறார், இந்த மாதிரி விஷயங்கள் இது கட்சியுடைய விதிகளுக்கு முரணானது. கட்சி தான், தலைவருக்கு இல்லை. தலைவர் என்பது வேறு, கட்சி என்பது வேறு. கட்சி என்பது ஒரு சட்ட நபர். இன்னைக்கு ஒருத்தர் தலைவர் இருப்பார், நாளைக்கு வேற தலைவர் இருப்பார். இன்னைக்கு ஒரு செயலாளர் இருப்பார், நாளைக்கு வேற செயலாளர் இருப்பார். ஆனால் கட்சி என்பது தான் ஒன்று. ரெண்டாவது, தம்பிகள் சில கேட்ட கேள்விகளுக்கு ஒரு விஷயம் என்னன்னா, அவங்க கேட்டாங்க, சார் இப்போ கட்சின்னு பண்ணிட்டா அந்த கட்சியில் இருக்கிறவங்கள பொதுமக்கள் எதுவும் கேள்வி கேட்க முடியுமா? ஒய் not, கேட்கலாம். பொதுமக்கள் ஏதாவது கேள்வி கேட்கலாம். உறுப்பினர் தான் கேள்வி கேட்கணும்னு அவசியம் இல்லை. உறுப்பினர் தான் வழக்கு அந்த கட்சி மேலே போடணும்னு அவசியம் இல்லை. கட்சி தவறு செய்தாலோ, கட்சியில் இருக்கின்றவர்கள் தவறு செய்தாலோ, அதாவது கட்சியின் பொருட்டு தனிப்பட்ட முறையில் அவர் போறாரு, யாரையும் அடிக்கிறாரு, சண்டை போடுறாருன்றதெல்லாம் அது வேற, அது வந்து தனி கிரிமினல் ஆக்டில் வந்துடும். கட்சி பேரை பயன்படுத்தி ஏதாவது இந்த மாதிரி பத்திரிகை அடிச்சு கொடுக்குறேன், போஸ்ட் அடிச்சு கொடுக்குறேன், இதை அடிச்சு கொடுக்குறேன், இதை அடிச்சு கொடுக்குறேன், ஏமாத்துறாரு அப்படின்னா பொதுமக்களும் தாராளமாக புகார் தரலாம். ஏன் அப்படின்னா இவங்க கட்சியை பதிவு பண்ணுறாங்க இல்லையா, இந்த கட்சி எதுக்காக பதிவு பண்ணுறாங்க? பொதுமக்களின் பொதுமக்களுக்கு சேவை செய்வதற்காக சேவை செய்வதற்காகத்தான் கட்சியை பதிவு செய்யப்படுகிறது. பொதுமக்களுக்காகத்தான் எந்த கட்சியுமே, அதாவது திமுகவாக இருக்கட்டும், ஏடிஎம்கேவாக இருக்கட்டும், எந்த கட்சியாக இருந்தாலும் பொதுமக்களுக்கானது தான் கட்சி. அதை முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். நிறைய பேருக்கு வந்து அது தெரியல. திமுக கட்சினா ஸ்டாலின் ஐயா ஐயா ஐயாவுடைய கூட இருக்கிறவங்க தான் திமுக கட்சி, ஏடிஎம்கே கட்சினா எடப்பாடி ஐயா தான், தவெக கட்சினா தளபதி விஜய் அவர் தான் அப்படின்ற கான்செப்ட் நினைக்கிறீங்க. அது இல்லை, அது உண்மை இல்லை. அதாவது அந்த கட்சிக்கு அவர்கள் தலைவர்கள், அந்த கட்சிக்கு தலைவர்களாக இருந்து அந்த கட்சியை வழி நடத்துகிறார்கள். ஆனால் பொதுமக்களும் ஏதாவது குறைகள் இருக்கிறது, அந்த கட்சி செய்கின்ற செயல்பாடுகள் ஏதாவது பிரச்சனை இருக்கிறது என்றால் நார்மல் தாராளமாக அந்த சம்பந்தப்பட்ட கட்சி தலைவருக்கோ அல்லது செயலாளருக்கோ மற்றவருக்கோ இன்டிமேஷன் கொடுத்துட்டு அவங்க அந்த ஆக்ஷன் எடுக்கிறனா கோர்ட்டுக்கு போகலாம். இல்லை அவங்களுக்கே நம்ம இன்டிமேஷன் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, ஸ்ட்ரெயிட்டாகவே நீங்கள் கோர்ட்டுக்கு போனாலும் தாராளமாக போகலாம். இந்திய தேர்தல் ஆணையத்துக்கு லெட்டர் கொடுத்துட்டு, அதே போல் மாநில தேர்தல் ஆணையம் இருக்குது, அதாவது இந்திய தேர்தல் ஆணையத்துடைய இது உள்ளாட்சி ஆணையன்றது அது வேற, இந்திய தேர்தல் ஆணையமே பிரான்ச் வச்சுருப்பாங்க தமிழ்நாட்டில், அவங்களுக்கு லெட்டரை கொடுத்துட்டு தாராளமாக சிவில் கோர்ட்டில் என்ன பரிகாரம் வேண்டுமோ எடுக்கலாம். இந்த மாதிரியான தவறுகள், தப்போ தவறோ what ever it is, அதை செய்யும் பொழுது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க முடியுமா என்றால் நிச்சயமாக ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க முடியும் என்பதுதான் விஷயம். அதே போல் இந்த கட்சியில் இருக்கவங்க அந்த கட்சியோட கேள்வியை கேட்க முடியாது அப்படின்லாம் கிடையாதுங்க. ஒரு கட்சியை பொறுத்தவரையில், ஏன்னா நான் ஏற்கனவே ஒரு விஷயத்த சொன்னேன், கட்சி என்பது பதிவு செய்யப்படும் போது பொதுமக்களுக்கு பொதுமக்களுக்கு நலனை செய்வதற்காக பொதுமக்களுக்கு நலனை செய்வதற்காக தான் ஒரு கட்சி. அதுதான் பைலாவே சொல்லியிருப்பாங்க. நம்ம மெமோ மெமோரண்டம் ஆஃப் ஆர்டிகல்ஸ்ன்னு சொல்லுவோம், அண்டு பைலாஸ்ன்னு சொல்லுவோம். இது எதுக்காக இருக்கிறது என்றால், நிச்சயமாக அந்த கட்சி வந்து பொதுமக்களுக்கு, அதுக்காக தான் பொது கட்சின்னு சொல்லுவோம். எல்லாமே பொது கட்சி தான், பொதுமக்களுக்காக வேலை செய்யக்கூடிய கட்சி. அப்போ யார் வேணாலும் அதை கேள்வி கேட்க முடியுமா என்றால் கேள்வி கேட்க முடியும். யார் வேணாலும் அந்த கட்சியுடைய தகவல்களை வாங்க முடியுமானா வாங்க முடியும். ஒன்றும் இல்லை, ஒரு எக்ஸாம்பிள், இப்போ திமுக கட்சியில் எத்தனை மாவட்ட செயலாளர்கள் இருக்கிறார்கள், அதை பற்றின தகவல் எனக்கு வேணும்னு கேட்டிங்கன்னா கேட்க முடியுமானா எஸ், கேட்க முடியும். ஏன்னா அது பொதுமக்களுக்கான கட்சி. அதை வந்து தனிநபர் வந்து ஆர்டி ஆக்டில் போட்டு கூட இந்திய தேர்தல் கமிஷன் கிட்ட லெட்டர் கொடுத்து தாராளமாக கேட்கலாம். இந்த மாதிரி கட்சியை பொறுத்த வரையில் நாம் வந்து கட்சி என்பது ஒரு சாராருக்கு மட்டுமல்ல, கட்சி என்பது பொதுவானது. கட்சியில் உறுப்பினர் கார்டு இருந்தாலும் வழக்கு தொடரலாம், உறுப்பினர் கார்டு இல்லைனாலும் வழக்கு தொடரலாம். தவறு செய்யும் பட்சத்தில் அந்த தவறு என்பது அந்த கட்சிக்காரரோ அல்லது அந்த கட்சியில் பொறுப்பில் இருப்பவர்களோ செய்தால் நிச்சயமாக வழக்கு தொடரலாம் என்பதுதான் என்னுடைய உரை. நண்பர்களுக்கு வேறு எதனா டவுட் இருந்தால் கூட நிச்சயமாக எனக்கு பதிவிடுங்கள். இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம சட்டம் என்ன சொல்லுகிறதுன்ற பதிப்பில் நாம் வந்து தொடர்ந்து நாம் வந்து பதிவிடலாம். அதனால் நண்பர்கள் வந்து என்னென்னா மறக்காமல் இது வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். ஏன்னா டவுட் இருந்தாலும் எனக்கு ஃபோன் அடிங்க. என்னுடைய number nine eight four one seven eight six one nine seven. நன்றி, வணக்கம்.